இந்த கேள்வி நீங்கள் ஜெயலலிதாட்ட போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களே, பயப்படுவீங்க பத்திரிக்கையாளர்களை. எப்போ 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 ஆமாம், ப்ரெஸ் மீட்டு கொடுத்தா நீங்கள் போய் கேளுங்க, ப்ரெஸ் மீட்டு கொடுங்கன்னு கேளுங்க.
கொடுத்தாங்கன்னா கேட்போம் சார்.
ஏன்னா உங்களை இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் நிற்க வச்சேனே, நீ கேளுங்க பார்ப்போம். ப்ரெஸ் மீட்டு கொடுங்க கொடுக்குற உங்களுக்கு தைரியம் இருக்குமா? தை எல்லாம் உங்கள் முதலாளிகள் சொன்னால் நீங்கள் போவீங்க, இல்லாட்டி போக மாட்டீங்க அந்த பக்கமே.
சார் பேசுற மாதிரி மக்கள் ஒரு முதலமைச்சருக்கு போட்டாங்கன்னா அந்த முதல்வர் கேள்வி கேட்போம் சார்.
அப்போ இப்போ அதாவது நான் என்ன சொல்கிறேன், போடட்டும், ஓட்டு போட்டு ஜெயிக்கட்டும், யார் வராங்களோ அப்போ நீங்கள் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நீங்களாம் பேசிக்கிட்டு தான் ஓட்டுக்கு போட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் நான் கேட்போம்னா அப்போ வந்து கேளுங்க உங்கள் வீரத்தை. நீங்கள் அப்போ எந்த பத்திரிக்கை? நீங்கள் எந்த பத்திரிக்கை?
பத்திரிகை சார், ஜேர்னலிஸ்ட் சொல்லுவாங்க சார்.
ஜேர்னலிஸ்ட் தானே, நியூஸ் செவன் தானே? நீங்கள் நியூஸ் செவனில் இருக்கீங்களா? நான் அப்போ பார்ப்போம். அன்னைக்கு வந்து நீ கேட்குற அன்னைக்கு பார்ப்போம். இல்லை வேறு பத்திரிக்கை சம்பளம் கூட கொடுத்தா வேறு பத்திரிக்கைக்கு போகிறீங்களா அன்னைக்கு பார்ப்போம். நான் என்ன சொல்கிறேன் புரியுதா? இப்போ ஐயாயிரமோ ஒரு உதாரணத்துக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா ஒரு ப ஒரு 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 டிவியில் கொடுக்குறாங்க. இன்னும் டிவியில் பத்தாயிரம் ரூபா கொடுத்தா மறந்து மாறாமல் இருப்பாங்க. அவங்க குடும்ப சூழ்நிலை இதெல்லாமா நம்ம சொல்கிறது. நீங்கள் நியூஸ் செவன் எனக்கு எதிரான
இல்ல யாருக்கும் எதிரான கிடையாது சார்.
சார்.
இல்ல சார், மக்கள்கிட்ட கேளுங்க, யாருக்கும் எதிரான கிடையாது சார்.
நீங்கள் we PV மினர்ஸ் தானே? விவி மினர்ஸ் நம்ம வைகுந்தராஜா அதெல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல மக்கள்கிட்ட கேளுங்க சார், யாருக்கு எதிரான கிடையாது சார்.
நீங்கள் ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவுக்கு ஜால்ரா அடிக்கிறீங்கன்னு பார்த்து டிவி இருக்குது, ஆளுங்கட்சி டிவியும் சரி அவங்கள பய பயப்படுறாங்க.
நீ மக்கள் கருத்து கேளுங்க. தள்ளுப்பா தள்ளுப்பா தள்ளுப்பா.
அதாவது ஜெயலலிதா என்னென்ன பத்திரிகை, போலீஸு அண்டு மினிஸ்டர் மினிஸ்டர் என்னென்னா அவர் இப்படியே இருக்கார்.
கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார்.
ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஸை பற்றி எல்லாரும் பயப்படணும்.
சரி சார், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அதிமுக மாற்றா எந்த கட்சி ஆட்சி
பத்திரிக்கை நீங்கள் நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் என்ன விவாதம் அடிக்கடி பார்ப்பீங்களா? நான் பேசும்போது நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்து சார் விடுங்க சார்னா நான் உ உள்ளதை சொல்லுகிறேன். இதெல்லாம் பிரச்சனைகள்ங்கிற சொல்கிறேன். சரி இப்போ நீங்கள் கேளுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக மாற்றா எந்த கூட்டணியில எந்த கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
அது எனக்கு எப்படி தெரியும்? நான் ஜோசியமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் சொல்கிறதுக்கு.
பல்வேறு கூட்டணிகள், அதாவது மக்கள் நல கூட்டணியில இருந்து வந்து நேரடியாக பேசினாங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து துணை முதல்வர் இல்ல துணை முதல்வர் அந்த பதவி ஏதாவது வந்து கோரிக்கை இது வச்ச வலியுறுத்தினாங்களா?
சரி எல்லாருமே பேசியிருக்கு. சரி எல்லா சரி பேசுனதை நான் எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்ல வலியுறுத்தினாங்களா அப்படின்றது.
இல்லை வா வா பேசுனா எப்படி சொல்ல முடியும்? அதான் ரகசியம். நான் என்ன சொல்கிறேன், இப்போ யார் என்ன பேசுனாலும் எனக்கு தெரியாது. டயம் இருக்குல்ல, எதுக்கா நீங்களே சேர்ப்பீங்க, அப்புறம் நீங்களே பிரித்து விட்ருக்கா போராடுவீங்க. நேரம் இருக்குது. நேரம் வரும்போது நான் கூட்டணி பற்றி நிச்சயமாக உங்களை எல்லாம் கலந்து நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன். எனக்கு இன்னும் ஒரு மீட்டிங் இருக்குது, செயற்குழு பொதுக்குழு இருக்குது, மாநாடு இருக்குது, எல்லாம் இருக்குல்ல. மூணு முடிஞ்சாதான் என்னால் சொல்ல முடியும்.
இல்ல கூட்டணி
ஐயா, தேசிய சார், தேசிய கூட்டணியில இன்னும்
நாடாளுமன்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க தொடர்ச்சியா இருக்கிறதா பாஜக சொல்லிட்டு இருக்காங்க.
அவை சார் நான் கூட எல்லா கட்சியும் சொல்ல, கலைஞர் கூட என்ன சொன்னார், எல்லாருமே என்ன நான் இருக்க இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், ஏன் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறது? இப்படி சொல்கிறவங்க சொல்கிறோம்.
இல்ல சார், இருக்கீங்களா இருக்கீங்களா?
அப்ப உங்க கூட்டணியில நீங்க இல்லைன்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
எதுக்கு நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கங்க, உங்கள் உங்கள் பிரிய.